என்னென்னு சொன்னால் மக்களே, இரவு பத்து மணி ஆச்சு. இருண்டா இப்போ இந்த என்ன முகமும் தெரியாது, லைட்டும் இல்லை. இப்போ இந்த ஏற்கனவே நான் வழி மாதிரி இருக்குது, இருட்டாக கிடக்கு பாருங்க, நல்லா இருண்டுட்டு பாவைக்கெல்லாம் போட்டு மக்களே பாருங்க, இருட்டுக்கு போகிறோம். லைட்டெல்லாம் போட்டு கொண்டு இருட்டை பாருங்க. உங்க இடம் இந்த லைட்டை பிடிங்க இங்கே பாருங்க. டோச்சியில் முடிச்சுன்னு போகிறோம். பத்தே காலை பாவைக்கு எரிஞ்சு கொண்டு இருக்குது கறி பாருங்க. அம்மா எப்படி எரியுது, நல்லா கொதிக்கணும்.
பணமே காணும் போல சாப்பிட
ஆ இன்னும் பொக்கைக்கு நல்ல தங்குறேன். என்ன உங்களை தெரியல, போகான் தெரியுது. எங்க போயே காட்டிக்கிற ஆளை காணும். ஐயோ பாருங்க, ஆள் பூ பூ
ஆ
ஆ சாப்பிடுங்க.
நல்லா இருட்டு நேரத்தை நல்லா வெளிச்சமா இருக்கு.
நல்ல வெளிச்சம் இருண்டா வெளிச்சம். இது பண்டி வாரன்னு அங்கே பாருங்க. பாவைக்கு மிஷினை தூக்கி தூக்கி அதை களைச்சி போச்சு பாவம். ஆ
அங்க இருந்து குழந்தை
டோச்சு போட்டு பாவைக்கு போட போய் இருட்டுக்கு வேற டோச்சு அடிச்சு போலில் டோட்டு அடிச்சு பாவைக்கு போட போடுது வேற. அங்கால பண்டி பண்டி ரீப் பாருங்க, ரீப்
டேய் உளப்படா உளப்படா பட்டு ரீப்பையோ
ரீப்படா ரீப் பார் வார் சைட் சைட் இவ்வளோ இவ்வளோ எலும்பு பாருங்க.
நீ விட்டு
படி தான் மச்சான் சாப்பிடுவோம். பிள்ளைகள்லாம் இப்போ பிள்ளைகள்லாம் வந்து சாப்பிட்றாங்க பாருங்க. சாப்பிட்டுட்டு இருக்கணும் எல்லாரும். அதாவது மனைவி வந்து சோசேஜ் மேக் பண்ணி நிற்கிறா பாருங்க. ஹாய் வணக்கம் மக்களே, எப்படி இருக்கிறீங்க மக்களே? நான் நல்லா சூப்பராக இருக்கிறேன் மக்களே. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால், நான் வந்து யூகேயில் ஒரு கென்ட் என்ற இடத்துல, ஆஷ்போர்ட் என்ற இடத்துல இருக்கிறேன். நான் இருக்கிற இடம் ஆஷ்போர்ட். அதுக்குள்ளே நிற்கிறேன் பாருங்க. இங்கே பத்தைக்குள்ளே நிற்கிறேன்னு பாருங்க, பெரிய காடு இருக்குது பாருங்க. அந்த காட்டுக்குள்ளே நான் இப்போ நின்று கொண்டு இருக்கிறேன். நாங்கள் இப்போ வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், எங்களோட பொழுதுபோக்கு வந்து பாபிக்கு போட போகிறோம். அப்போ அதுக்காக நான் இப்போ வந்து நாங்கள் வேறு கொஞ்சம் சாமான் எல்லாம் கொண்டு போய் கண்ணிக்கு நடந்து போகிறோம். காரை விட்டுட்டு இதுதான் பத்து வேறுங்க. இது வந்து ஆஷ்போர்ட் கெண்டு. நாங்கள் இதுக்குள்ளே அப்படியே போகிறோம் நடந்து பாவிக்கு போகிறதுக்கு. இது வந்து விக்டோரியா பார்க்கு. அதில் வந்து இப்போ நாங்கள் நடந்து போய் நிற்கிறோம் பாருங்க. பெரிய காடு, காட்டுக்கால போய் அந்த பாவிக்கு போகிற இடத்துக்கு போய் கண்டிக்கிறோம் நாங்கள். இன்றைக்கி பாவிக்கு போகிறத உங்களை காட்ட போகிறோம் மக்களே. வீடியோக்கு போகும்போது இந்த வீடியோ பா புதுசாக பார்க்குற நீங்களே இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் அந்த பெல் பட்டனை தட்டி விடுங்க மக்களே. அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வந்து வேறு மக்களே, எனக்கு ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்கும். ஓகே வாங்க, உங்களுக்கு பாவிக்கு போகிறத நம்மடியாக காட்டுறேன். ஓகே வாங்கோ வீடியோக்குள் போகலாம். இடத்தை பார்த்தீங்களா எப்படி இடம் உண்டு, எப்படி வரு வடிவாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இது வந்து அவுட் ஆஃப் லண்டன் கிராம பக்கம் பாருங்க. இடத்தை பாருங்க இப்படி சூப்பராக இருக்குது. அங்கால பில்டிங்கு இங்கே எல்லாம் போய் நம்ம பாருங்க, பிள்ளைகளெல்லாம் போய் கொண்டு நிற்கிறோம் பாவிக்கு போகிறதுக்கு. பாருங்க எல்லாம் ஒரே காடு தான் பார்த்தீங்களா?
நாங்கள் காட்டுக்கெல்லாம் இருக்கிறோம். எங்களோட வாழ்க்கை இருபத்தஞ்சி வருஷமாக அந்த காட்டுக்குள்ளெலாம் போகுது மக்களே. பாருங்க, நடந்து நடந்து போகிறோம் பாருங்க, எவ்வளோ தூரம் மண்டு. உங்கள் அதில் நிற்கிறா பாய்க்கு போகிறா பார்த்து கொண்டு அங்கே வேற இதெல்லாம் போட போகிறோம் பாவைக்கு.
பாபிக்கு பூரா மிஷினா தானே இது.
அதான் மிஷின், பாவைக்கு மிஷின் அங்கே இருக்கு.
எங்க சைடு
அதில் பாருங்க, எங்களுக்கு வாய்க்கு போகிறதுக்குன்னு கட்டி இருக்கு. இதில் ரெண்டு இடத்துல போடலாமே என்ன வடிவா?
மூன்று இருக்கு, மூன்று.
ஒன்று ரெண்டு மூணு நாலு இடக்கு, நாலு இடக்கு பாருங்க. நாங்கள் பாய்க்கு போட வேறோம்னு சொல்லி எல்லாம் கட்டி வச்சிருக்கு பாருங்க, எப்படி இருக்குன்னு. சூப்பர்.
சாயத்தை இருக்கலாம் வாக்கு இதுல வைங்க ஒன்று உண்டா?
இது ரெண்டு இடத்தையும் முடியுங்க எங்களுக்கு.
நாலு இடம் கிடக்கு.
நாலு இடம் எங்களுக்கு தான். பாருங்க
ஆ வாங்கல.
பாருங்க, கறியெல்லாம் கிடாக்கா?
இதுல உங்களை கொண்டு போடாத கறி போட.
இல்லை, அதெல்லாம் கொட்டுறேன் அஞ்சாயிரம்.
கொட்டலாம்
எப்படி எல்லாம் வச்சு கிடக்கணும் பாய்.
ஜஸ்மின் அதுக்கு விழுந்து போடாதீங்க தண்ணியே.
பிள்ளையெல்லாம் வந்து நிற்கணும். பாய் வேணும் ரெடியாக இல்லை. இப்போ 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 என்ன நேரம் நினைக்க? ஏழு மணி ஆகுது பின்னேரம். ஏழு மணிக்கு வந்துருக்கோண்டா பாருங்க பாய்க்கு போகிறதுக்கு. எப்படிப்பட்ட ஆக்கணும் பார்த்தீங்களா? ஏழு மணிக்கு நாங்கள் வந்து நிற்கிறோம். இரவு சாப்பாடு இன்றைக்கு எங்களுக்கு இதுதான். அங்கால அங்கால குளம் எல்லாம் கிடக்கு பார்த்தீங்கன்னா. இதில் குளம் குளம் ஒன்று இருக்குது பாருங்க. குளம் ஒன்று இருக்குது இதில். அப்படியே கட்டிக்கோங்க. மெட்ட போக உங்களை காட்டுறேன் திருப்பி குளம் பாருங்க, நல்ல வடிவாக இருக்குது. எப்படி கட்டி வைக்கணும் குளம் மாதிரி தான், ஆறு மாதிரி அங்கால போகுது. வெள்ளைக்காரர் உண்மையில நல்ல ரசிகன், ரசிக்கக்கூடிய மாதிரி ஆகலைன்னு சொன்னால் பாருங்க. அப்படி இடங்கள் வந்து அப்படி தான் இருக்கும். என்ன காடுன்னு சொன்னாலும் அதை நீட்டாக வச்சுருப்பாங்க. ஆட்கள் வந்து சந்தோஷம் நிற்கக்கூடிய மாதிரி இருக்கக்கூடிய மாதிரி பாருங்க. நம்ம கோழியெல்லாம் பிரட்டு போடுறது காலெல்லாம் இப்போ ரெடியாக நிற்கிறான். அங்கெல்லாம் சலாட்டு ஓட்டுறா கில்ட்டா சலாட்டு வாடியாக ஓட்டுங்க. என்ன இது உருளைக்கிழங்கு அவிச்ச உருளைக்கிழங்கு ஆகுமே. ம் அங்கெல்லாம் ரெடியாக நிற்கிறேன் பாருங்க போகிறதுக்கு பாவைக்கு. ஆ பிள்ளைகள்லாம் அங்கே நிற்கிது.
ஏன் பவுசி
இன்னும் ஆட்கள் வரையணுமா பார்த்து நீங்கள். ஒரு ரெண்டு மூணு ஃபேமிலி வருது.
எனக்கு தூர
நாங்கள் வந்து திடீர்னு தான் அந்த முடிவு எடுத்தது. திடீர் தாக்குதல் தெரியும் தானே.
போட்டீங்க போட.
வெயில் எரிச்சா எங்களுக்கு ஒரு எங்களுக்கு வெயில் எரிச்சா ஒரு கடவுளை கண்ட மாதிரி என்ன வெயில் எரிச்சோன்னா கிளம்பிடுவோம் நாங்கள் உடனே பாவிக்கு போகிறது, கடற்கரைக்கு போகிறதுக்கு. என்ன செய்தால் எங்களோட லைஃப் என்ன என்ஜாய் பண்ணணும். வாழ்க்கையில் வந்து நாங்கள் என்ஜாய் பண்ணணும். உழைக்கிறத வந்து சாப்பிட்றதுக்காக தான் தெரியும் தானே மக்களே. என்ஜாய் பண்ணணும். இன்னும் ரெடி ஆகலை பாருங்க. ஏழு மணிக்கு வந்து நாங்கள் இன்னும் ரெடி ஆகி நிற்குது. பிளான் பண்ணியிருந்தால் வடியா முதல்ல செய்திருக்கலாம். என்ன முதல்ல நீங்கள் விடிய சொல்லியிருந்தால் பிளான் பண்ணி எல்லாத்தையும் ரெடியாக படுத்திக்கலாம். இப்போ திடீர்னு சரி ரெடியாக நீங்கள் ஒன்றும் செய்யலாம் செய்வோம். டைம் இருக்குது தானே, காட்டுறோம் உங்களை. வெயிட் பண்ணுங்க மக்களே. எரிஞ்சு கொண்டு இருக்குது கறி.
பாருங்க அம்மா எப்படி எரியுது, நல்லா கொதிக்கணும்.
இந்த பணமே காணும் போல சாப்பிட தேவையில்லை.
ஆ இன்னும் பொக்கைக்கு நல்ல பொக்கியா கிடக்கு. இது புறா போடலாம். எல்லாம் நிற்கணும் புள்ளிகள் வருங்கால ஹீரோயினி ஹீரோவாக்கெல்லாம் நிற்கணும் பாருங்க. அவங்கள கொஞ்சம் குரூப் போகுது. எல்லாம் தமிழ் புள்ளி எல்லாம் பாருங்க. இவ்வளோ புள்ளிகள் இருக்குது பாருங்க ஏர்போர்ட்டில். அவங்கள பொம்பளை எல்லாம் நின்று கதைக்கணும் எனக்கு. இந்த டைம் நான் எல்லாரும் சந்திக்கலாம் தெரியும் தானே. இதில் வந்து பாவைக்கு ரெடி ஆகி கொண்டு இருக்குது. இந்த டைமில் வந்து ஒரு ஜாலியான லைஃப் என்ன, என்ஜாய் பண்ணுற லைஃப் என்ஜாய் பண்ணணும். எங்களுக்கு வெயிலுன்னு சொன்னால் எங்களுக்கு தெரியும். என்ஜாய் அவர் பூயக்க நிற்கிறார். பூயக்க தங்குறேன் என்ன உங்களை தெரியல, பூவான் தெரியுது. எங்க பூயக்கா நிற்கிற ஆளை காணும். ஐயோ வேற ஆள் பூ பூவை ஊதுற அடுப்பு ஊதுற அடுப்பு ஊரில் அடுப்பு ஊதுவோம் தெரியுமோ? குழல் வேணும், குழல் அடுப்பு ஊதுற குழல். ஆமாம் பூயக்கு நின்று குளிக்கிறீங்களா கூட. இப்போ மூணு தானே. எத்தனை மணி இப்போ?
எட்டு மணியா?
எட்டு மணி ஆகுது பாருங்க. இரவு எட்டு மணி ஆகுது. இன்னும் இருள் இல்லை பாருங்க. முகம் எப்படி இருக்கான்னு வெயில பாருங்க. இப்போ நாங்கள் வந்து ப்ரௌண்ட தலைமையில தான் இப்போ பாய்க்கு போடுறோம். அவர் அங்கே நிற்கிறார் பாருங்க ஸ்போர்ட்ஸோட. அவங்கள அவற்றை மனைவி வந்து வட்டி கண்டு நிற்கிறா. சரி உங்களை பாவிக்கு கோழியை போடும்போது காட்டுறேன். தங்குறேன் என்ன ஓகே
அதில் பிடிச்சிட்டு காசு
அதெல்லாம் பிடிச்சாச்சு. நல்லா ஊதுற வேற எப்படி இருக்கு? காடு மோபைலாம் சரி கூடக்கா
பவுடர் பூசிக்கிறாங்க.
அவர் ஊற்றி இங்கே ஓத்திங்களா விரட்டு போய் குழலை கொண்டு வந்துருக்கலாம் இல்லை ஊதுறதுக்கு.
பவுடர் பூசிக்கிறாங்க. ஆ பவுடர் பூசிக்கிறாங்க. அது சின்ன வயசுல மடுப்பூதினா தானே அது குழலா.
அடுப்பு ஊதுற வழக்கம் தானே. குழலால் வேற இவர் வந்து முந்தி ஊரில் இருக்க அடுப்பு ஊதுறாங்க. எனக்கு அடுப்பு இப்போ இங்கே லண்டனில் வந்து அடுப்பு ஊதுறார். ஐயோ தேத்தனை ஊற்றியாச்சோ? அவங்கள பிள்ளைங்க ஊற்று போகிறது. ஓகே இங்கிலீஷா? நாங்கள் இப்போ என்னென்னு சொன்னால் அங்கே பாவிக்கு போட்டு நிற்கிறேன். நான் கடைக்கு வந்து நாங்கள் தண்ணி போத்தில் எடுக்க தண்ணி எடுத்துகிட்டு போய் நிற்கிறேன். பாவிக்கு ரெடியாக பண்ணி நிற்கிறேன். காட்ட முடியல, போய் போனால் தான் தெரியும். போய் இந்த குறையெல்லாம் உங்களுக்கு பாவிக்கு காட்டுவேன். கடைக்கு வந்தேன் நாங்கள் போய் பண்ணிக்கிறேன் நடந்து. இன்றைக்கு நடந்து விட உடம்புக்கு நல்லதா என்ன சாந்தி என்ன இந்த நடக்கிற உடம்புக்கு நல்லதா? எல்லாம் கார் ஓடுறதானே. நடந்து நடந்து பாருங்க தண்ணி எல்லாம் வாங்கிட்டு போய் நிற்கிறேன். வா வாங்க போய் காட்டுறேன் உங்களுக்கு கிட்ட. பாவைக்கு மணக்கு இஞ்சம் வாசம் அடிக்குது கூடாது. அரைவாசி போட்டுருப்பினோம். இது என்னத்தை போடணும்டா தான் இப்போ காட்டும். பந்தடிக்கிறாங்க பொடிகள் வேறுங்க.
முப்பது
முப்பது விளையாடினோம் வேறு சமரண்டா காணும். நாங்கள் இப்போ அந்த பத்தேக்காம போக போகிறோம். அங்கே அரைவாசி போட்டு முடிஞ்சிருக்கும் பாவைக்கு.
அங்கே போடின்னு பார்ப்போம், போய் பார்ப்போம். பாவிக்கு போய் கொண்டு இருக்கு. என்னெல்லாம் போட்டிங்க கூட புள்ளியில காணண்டா. அங்கே புறம் என்ன பெரிய பெருசாக எல்லாம் போட்டிருக்காங்க.
இது கையில் கையில் செய்ய போடா.
அந்த மாதிரி கிடையாது கூட பெரிய பெரிய துண்டா கிடையாது. சூப்பராக இருக்கு. என்னடா இது பண்டி என்ன?
சி ஃபோர்.
ம் இங்கே கிடக்க ஐட்டங்கள் நடக்குது. பண்டி பண்டி ரீப் பேருங்க, ரீப்
டேய் விளப்படா விளப்படா பட்டுடா ரீப்பேயோ
ரீப்படா ரீப் பார் வார் சைட் சைட் இவ்வளோ இவ்வளோ எலும்பு வேறங்க பட்டி தான் மச்சான் சாப்பிடுவோம்.
இங்கே இங்கே வெட்டோ வட்டி நாடு சாப்பிட வட்டி தாண்டு
ஆமாம் இனிக்குதுடா வண்டியும் இனிக்குது.
நேற்று அன்றைக்கு ஏர்போர்ட்டு போய் சார்
அங்கே பியர் குடிக்கிறா, பியர் அடிக்கிறீங்க.
இது இது க்ளோஸ் பண்ணி போட சொல்லுங்க.
அங்கே பியர் அடி நடக்குது.
ஸ்டாண்டர்ட் எம்பன் எம் லெவன் திங்கக்கிழமை
நல்லா இருக்கும். ம் சோஸ்.
அந்த காட்டுக்குள்ளால போனா மான் இருக்குல்ல, இப்படி கா ஹாரண்டா இப்படி அம்மானி இந்த ஓடிக்கிட்டு போயிருக்கு.
ம் நல்லா இருக்கும். தேங்காய் பண்டி சாப்பிடு.
கிட்டிய மான் உண்டு.
நான் குறைவு பண்டி சாப்பிடுவது ஒரு பண்டி கறி சாப்பிட்றது பாவி ஓட்ட தான் சாப்பிடுவாங்க.
நானே அந்த கார் ஏறி
ம் அந்த மாதிரி இருக்கும். சாப்பிட்டு காட்டுறேன்.
என்ன அந்த திறந்து
ம் இங்கே கத்தி பொருள் எல்லாம் கொண்டு வந்துருக்கேன். பாய்க்கு போகிறது கத்தி பொருள் வந்துருக்கேன். ஏன்டா பாய்க்கு போகிற ஐட்டம் எல்லாம் கிடையாது பாருங்க.
எல்லாம் கிடைக்கல.
இதுதான் எடுத்து டக்கு டக்குன்னு எல்லாம் போட வேண்டிய உப்பு தூள் போடுறது டப்பா எல்லாம் கிடையாது. பாய்க்கு தூள் இதான் சாமி சாப்பிடும் சோஸ் அந்த மாதிரி இருக்கு.
என்ன
அங்கே மீன் பார்ப்பேன் பொக்கெட் வைக்கணும் மறுபடியும் என்ன டைமா
சூப்பர் பியர்.
ம்
இப்போ மே ஃபோன் மேட்டை போட்டு ஊற்றி ஆடா இது இப்போ டைம் ஊற்றி
எட்டே முக்கால்.
எட்டே முக்கால் ஆச்சு பார்த்தீங்க. இந்த எட்டே முக்கால் சாப்பிட்றோம் பாருங்க. நடு காட்டு கரண்டு பாக்கி போட்டு சாப்பிட்டுன்னு இருக்கோம். சொசேஜ்
நீங்கள் சாப்பிடலையா?
ம் சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க. ஆ
ஆ சாப்பிடுங்க.
இல்லை, நல்லா இருட்டு இருட்டு நேரத்தை நல்லா வெளிச்சமாக இருக்கு.
நல்ல வெளிச்சம் இரண்டாம் வெளிச்சம் இது பண்டி வாரன்னு சூப்பராக இருக்கு.
ம்
தொட்டடிங்க தொட்டடிங்க. இன்றைய சாப்பிட்டு சாப்பிட உடம்பு ஏற்கனவே விட்டு முட்டா கிடாது. சாப்பிட என்ன விட்டு முட்டா கிடாது. என்ன ப்ரோ நல்லா இருக்கடா மேடம்.
ம்
புகையும் பாருங்க புகைச்சு கொண்டு இருக்கு பாவி ஆறெல்லாம் காட்டிட்டோம்.
இந்த ஆற்றை காட்டும்.
நல்ல இடம், சூப்பர் இடம் மக்கள். என்னன்னு சொன்னால் ரொம்ப மணி ஆகுது. பாவிக்கு போட்டு போய் சாப்பிட்டோம். எல்லாரும் சாப்பிட்டுட்டு நான் வந்து லேட்டாக போச்சு. அவங்கள சாப்பிட்டீங்க பாருங்க. ஆ என்னென்னா பொம்பளையில் வந்து புரிம்பா போடினோம், இங்கே ஆம்பளையில் புரிம்பா போடுறோம். செப்பரேட் செப்பரேட் நடக்குது பாபாய்க்கு பாருங்க. ஓ, அவர் அவர் அதுக்குள்ளே போட்டார். இங்கே அவருக்கு எலோட்டு பண்ணாங்க பொம்பளைகளுக்கு போனாண்டு அவர் அதுக்குள்ளே வேண்டு வாய் போடுறேன் பாருங்க. நானும் பொம்பளை. இங்கே வந்து பாவைக்கு நியர்லி வந்து முடியுது பாருங்க. இரு இருண்டு ஒன்று வந்துடுது. ஆனால் வெளிச்சமாக இருக்குது பாருங்க. அவங்கள போட்டுக்கொண்டே இருக்கணும். என்ன சந்தோஷமாக போட்டுட்டு இருக்கணும் பாருங்க.
ரோல் மாதிரி.
என்ன ரோல் மாதிரி கிடக்கும். ம் இங்கே அன்னைக்கு புகையெல்லாம் வந்துட்டு நான் கண்ணுக்கு. ம் நல்லா இருக்கு. இங்கே இருக்கும். ஆனால் பிள்ளைகள் வந்து விளையாட போட்டுன்னு இன்னும் மாக்களை காணும். அங்கே ஃபம்பியார் நடக்குது. ஆகலை பார்த்துருந்தீங்கன்னா இன்னும் விரையில் சாப்பிட்றதுக்கு நிறைய சாப்பாடு கிடக்கு. இன்னும் பாவைக்கு போட்டு போட்டு வச்சிருக்கு. வரையும் நம்ம கூட கடா இன்னும் ஆக்களை காணும். அங்கே வேறு குரூப்பாக ரெண்டு பேரும் வரையணும். யாரும் தெரியலை.
இது வேற யாரும்
வேறே ஆக்கலாது கிட்டத்தில் பார்க்க கண் தெரியல. கண்ணாடி போட்டு தான் பார்க்கணும் போடாது. ம் சாந்தினி என்ன எப்படி இருக்கு பாவைக்கு? ஓகேயா?
அது வேற யாரும்.
சாப்பிடுவோம் ப்ரோ. சாப்பிடியா? சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. பர்கர் நாங்கடாக்கா மண்ணுக்கு போட்டு கொடுங்க எல்லாருக்கும் பிள்ளைகளுக்கு.
இது இது வேணுமா?
ஆ
நான் அங்க போட்டு போடு.
இதெல்லாம் உங்களை பக்கத்தில் நம்ம வீடு உங்களுக்கு கிட்ட சாந்தி எங்களோட உங்களுக்கு கிட்ட சரியான புகையாக இருக்கும். அம்மா உங்கள் பாவைக்கு நடக்குது. போட்டு வச்சுருக்கேன் பாருங்க சட்டிக்கு. அதுக்கு திருட்டிடும். அது ஓகே கணக்காக இருக்கு. அதாவது மனைவி வந்து சோசேஜ் மேக் பண்ணி நிற்கிறா பாருங்க. ரெண்டு பாவைக்கு இது உண்டு, அங்கால உண்டு பாருங்க. என்ஜாய் பண்ணணும் மக்கள். என்னென்னு சொன்னால் லைவில் வந்து நாங்கள் உழைக்கிறது வந்து சாப்பிட்றது தான். அந்த மாதிரி என்ஜாய் பண்ணணும் பாருங்க. அவங்கள வெள்ளக்காரெல்லாம் சைக்கிளில் போயிடணும். இப்படி புகையாக கிடக்கணும் பிள்ளைகள்லாம். இப்போ பிள்ளைகள்லாம் வந்து சாப்பிட்றாங்க பாருங்க. சாப்பிட்டுட்டு இருக்கணும் எல்லாரும். சாப்பிடல கண்டி தம்பி சாப்பிடுங்க. அங்கே சாப்பிடணும் போங்க. இப்போ விளையாடி போட்டு பிள்ளைகள்லாம் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கணும் பாருங்க. நல்ல நல்ல லொக்கேஷன் பாபைக்கு பாருங்க. இஞ்சால ஒரு பாவைக்கு, அங்கே ஒரு பாவைக்கு எப்படி இருக்குது. அப்படியே இதெல்லாம் ஃபுல்லாக பாவைக்கு தான் போடுறது. இன்றைய நம்முடைய ஏரியா இந்த இடம். நாங்கள் இன்றைய ஸ்பான்சர் பண்ணியிருக்கோம் இந்த இடத்த. எங்களுக்கு பார்த்தீங்களா சரியாக இருண்டு போச்சு பாருங்க. இருட்டுக்கு ஏதோ ஹில்லா சார் என்ன செய்கிறீங்க ஹில்டா இருட்டுக்கு?
இல்ல, இது எரியுது அந்த ப- கீழே இது.
ஆ பாருங்க இருட்டுக்கு சூப்பராக இருக்குது இந்த காட்சி. உண்மையா நல்லா இருக்கு. மொழுதிரி மாதிரி இருக்குது தானே. இருட்டாக கிடக்கு பாருங்க. நல்லா இருண்டுட்டு.
சரியில்லை அவரு. நான்
என்னென்னு சொன்னால் மக்களே, இரவு பத்து மணி ஆச்சு. இருண்டா இப்போ இந்த என்ன முகமும் தெரியாது, லைட்டும் இல்லை. இப்போ இந்த ஏற்கனவே நான் வெளில தானே மக்களே. இப்போ இந்த அடிக்கட்டு உங்களுக்கு தெரியாமல் போடும் என்ன இருண்டா லைட்டும் இல்லாதபடியாக நான் இதோட இந்த வீடியோ முடிக்க போகிறேன். நாங்கள் இனி வீட்டை போக ஒரு பத்தரை ஆகும். சொன்னால் நான் இருந்து கண்பலாக காய்ச்சி போட்டு தான் வீட்டை போவோம். என்ன நாங்கள் வெயில் காலத்தில் வந்து நாங்கள் இப்படி தான் லீவு நாளில் வந்து இப்படி தான் பத்திரிக்கை இருந்து நல்லா என்ஜாய் பண்ணி பாவிக்கெல்லாம் போட்டு நண்பராக இருந்து காய்ச்சி ஊர் கதையெல்லாம் காய்ச்சி தான் போவோம். என்ன எங்களோட லைஃப் இப்படி தான். என்ன நாங்கள் இங்கே இங்கே வெளிநாட்டில் வந்து வேலை வேலைன்னு ஓடி திரியிறதால இப்படி ஒரு சான்ஸ் கிடைக்க நாங்கள் சந்தோஷமாக இருப்போம் மக்களே. வேறு என்ன மக்களே, இதோட நான் இந்த வீடியோ முடிக்க போகிறேன். மீண்டும் நான் உங்களுக்கு அடுத்த காணொலியில் சந்திப்பேன். நல்ல வீ காணொலி நான் உங்களுக்கு போடுவேன். அடுத்த அடுத்தது அடுத்த சந்திப்பேன். இந்த வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. யாராவது இந்த வீடியோ புதுசாக பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை மறக்காம தட்டி விடுங்க மக்களே. ஓகே மக்களே, பாய் பாய் பாய். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். டோச்சு போட்டு பாவைக்கு போட போய் இருட்டுக்கு வேறு டோச்சு அடிச்சு ஃபோனில் டோச்சு அடிச்சு பாவைக்கு போட போடுது வேறு அங்கால அவர் உங்களை தெரியும் இருட்டு நல்ல வள்ளி ஆள் உங்களை தெரியுது படியாது இருட்டுக்கு
தங்களை தெரியுதா இருட்டுக்கா?
பன்னெண்டுக்கு
என்னதான் தெரியாது.
நாங்கள் போடுற பொருள் நீங்க அஞ்சு மணி தேவை வச்சுட்டு போடுறோம்.
ம் நல்லா இருக்கு, சூப்பராக உண்மையாக இந்த காட்சி அந்த மாதிரி இருக்கு பாருங்க. இஞ்சி முகத்தை பாருங்க, முகத்தை பாருங்க, அந்த மாதிரி இருக்கு உண்மையா.
பே பண்ணுவாங்க. ஃபுல்லாக எயிட் ஆகுது.
லைட் பிடிங்க, டோச்சு லைட்டு பாருங்க. வாய்க்கு மிஷின் எப்படி கொண்டு வராரு கிட்ட பிடிங்க டோச்சை.
ஒன்றும் தெரியல.
அதுக்கு ஒன்றும் தெரியல உங்களை. டோச்சை பிடி. இங்கே வாய்க்கு சட்டியை தூக்கிண்டு வராரு வேறங்க. கொடுக்குறோம் வேலையாகிற வேற இப்போ படியா தெரியும் வேறங்க. வாய்க்கு ஓடு அகதி இடம் எந்த மாதிரி போகிறோம் வேற. ஆ தெரியல இருட்டுக்கு ஒரு தெரியும் ஒன்றா இருந்து இன்றைக்கு பாவைக்கெல்லாம் போட்டு மக்களை வேறங்க இருட்டுக்கு போகிறோம். லைட்டெல்லாம் போட்டு கொண்டு இருட்டை பாருங்க. உங்க இடம் இந்த லைட்டை பிடிங்க இங்கே பாருங்க. டோச்சியில் முடிச்சுன்னு போகிறோம் பத்தே காலை இரவில் வேறங்க. லை பாவைக்கை போட்டுட்டு எப்படி போகிறோம்னு வேறங்க. பார்த்தீங்களா? அங்கே பாருங்க, பாவைக்கு மிஷினை தூக்கி தூக்கி அதை களைச்சி போச்சு பாவம். ஆ
அங்க இருந்து குழந்தை இருக்கு நான் தனி
அங்கேயும் தனியாக கொண்டு வந்துருக்கீங்க என்ன பாருங்க மக்களே. லண்டனில் நாங்கள் எப்படி எங்களோட வாழ்க்கையை பாருங்க.
பாகுபலியில சிவலிங்கத்தை தூக்கி
ஆ
போய் பாகுபலி படத்துல சிவலிங்கத்தை தூக்கி நம்ம
எங்கிற எங்கிற இதுல
ஆ பாருங்க எப்படி போகிற வண்டி இருட்டுக்காலே. என்ன வீட்டை செய்யறீங்களே எங்க புறவனை பாருங்க. புறவன் என்ன ஆகிறேன் இவர் பாவைக்கு மிஷினோட பாவைக்கு போகிற இதோட வர்ற வாடை பாருங்க.
நான் டாக்டர், நான் டாக்டர், நான் டாக்டர்டா.
ஆளும்
நான் உங்களுக்கு எல்லாம்
உங்களை தூக்க வச்சுட்டாங்களே அதை.
தெரியுதா?
இப்போ தெரியும். அங்கே வெளிச்சத்தை போனால் தான் தெரியும் உங்களுக்கு. அம்மா ஆ வெளிச்சம் வரணும்.
அவரு கொஞ்சம் வெளிச்சம் மிரட்டும்.
அவ பாயோட போறா.
அவன் பாயோட ஒரு அஞ்சு இங்கே ஒரு ஆள் பாயோட போகுது. மூணு மூணு அங்கே ஓடுது மூணு.
அங்கல வாங்க
உங்க உங்க பாயோட போகிறா வேறங்க ஒரு ஆள். இஞ்சி சாந்தியை தூக்கி மேலே மேலே உயர்த்தி பிடிங்க.
அது களைச்சு போச்சு.
ஓகே மக்களே, பாவிக்கு முடிஞ்சது. மீண்டும் சந்திப்போம். பாய்.